யாருக்காவது தெரியுமா? உலகத்துல பெரிய நாடு மாதிரி நடக்கிற அமெரிக்காவுக்கே இப்போ பயமா இருக்கு. ஏமன் என்று ஒரு குட்டி நாடு இருக்கு. எவ்வளவு எளிய மக்கள் அங்க இருக்கிறாங்க தெரியுமா? அமெரிக்காவின் வளர்ப்பு நாயான இஸ்ரேலுக்கு தொடர்ந்து அடிக்கிறாங்க. அமெரிக்காவும் இஸ்ரேலும் உலகத்துல பல நாடுகளை கூட்டிக் கொண்டு ஏமனுக்கு கடல்ல நின்னு அடிச்சான், மேலும் வானத்துல நின்னு அடிச்சான். ஆனா எதுவுமே ஆகல. இன்னும் தான் ஏமன் இஸ்ரேலுக்கு அடிக்கிறான். இந்த அமெரிக்காவினால இதுவரை ஒண்ணுமே பண்ண முடியல. சரி, ஓகே, நீங்க தான் உலகில் மிக சக்தி வாய்ந்த நாடாச்சே. ஈராக்கையே போய் அடித்து சதாம் ஹுசைனையே தூக்கிலேயே தொங்கவிட்ட நாடே நீங்க தானே. அப்படியெல்லாம் இருக்கையில ஏன் அற்ப பொருளாதார சக்தி கொண்ட பழங்குடி நாடான இந்த ஏமனை தரை வழியாக புகுந்து அடிக்கலாமே? ஏன் இதுவரை இந்த அமெரிக்கா எனும் வல்லரசு இந்த தரை வழியை செய்யாமலேயே இருக்கின்றான் என்பது உங்களுக்கு நிச்சயமா நீண்ட நாளா ஒரு கேள்வி எழுந்திருக்கும். அதுக்கான ஒரே விடயம்தான், அமெரிக்காவின் பயம். அமெரிக்காவுக்கு பயமா? ஆம். இதை யாரு சொல்றாங்க தெரியுமா? அமெரிக்கா உள்ளே நடக்கிற ரகசிய கூட்டங்களிலேயே இவர்களே சொல்றாங்க. இந்த பயத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? ஏமன் கையில் இருக்கின்ற 3 பயங்கர ஆயுதங்கள், வெளிவராத ரகசியங்கள். வாங்க தொடர்ந்து பேசலாம்.
இது குளோபல் லைப்ரரியின் ஒரு சமூகவியல் ஆய்வு.
இதுவரையும் வெளியே எடுக்கப்படாத ஏமன் ஹூதிகளிடம் இருக்கும் அந்த 3 பயங்கரம் என்ன தெரியுமா? 1, T-80 எனும் ராட்சத டேங்கிகள். இது ஒரு பெரிய இரும்பு வண்டி மாதிரி இருக்கும். முன்னாடி ரஷ்யா செய்தது, இப்போ ஏமன் கையில் வைத்திருக்காங்க. இந்த டேங்கிகள் காடு, மலை, பாலைவனம் போன்ற எல்லா தரையிலும் புலிகள் போன்ற சத்தத்துடன் நகரும் தன்மையுடையது. 125 மில்லிமீட்டர் பீரங்கி டேங்கிகள் இது. ஒரு பட்டன் அழுத்தம் போதும், 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதை வேண்டுமானாலும் துவம்சம் செய்துவிடும். இரவிலும் மணல் காற்றிலும் கூட தெளிவாக அடிக்கக்கூடிய லேசர் கண்காணிப்பு கண்கள் இதிலே உண்டு. இதுக்கு மேலால சொன்னா இதற்கு உள்ளே உள்ள மிஷின்கள், இயந்திரங்கள் யோசிக்கிறது. இன்னொரு மாதிரி சொன்னால் சிந்திக்கின்ற சக்தி கொண்ட இரும்பு டேங்கிகள் இது. அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI அடிப்படையில் இது ஒரு சைக்கோ டேங்கிகள் போலவே செயல்படுகிறது என அதை அறிந்த அமெரிக்க போர் வல்லுநர்களே பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட சைக்கோ டேங்கிகள் இந்த ஹூதிகளின் கைகளில் ஏராளம் உண்டு. இது ஒன்று.
இரண்டாவது, ஒரு வயதான வீரன் தோஷ்கா. தோஷ்காவா? ஆம், இதன் பெயர் தோஷ்கா. 1976இல் பிறந்த ராக்கெட்டு தான் இந்த தோஷ்கா. இது இன்று வரை உயிரோடு. வயதான இந்த தோஷ்காவை ஏமன் எடுத்து அதை புதிதாக மாற்றி துல்லியமாக சுட்டி திருத்தும் புதிய புதிய தொழில்நுட்பத்தை சேர்த்து விட்டது. 185 கிலோமீட்டர் வரை பாயும், 500 கிலோ வெடிகுண்டு தாங்கும், யாரும் எதிர்பாராத நேரத்தில் தாக்குகிறது, ஓடுகிறது, பின்பு மறைகிறது. 2015இல் சாஃபர் தாக்குதல், எமிரேட்ஸ், பாரேன், சவுதி வீரர்கள் பலி. அமெரிக்காவின் அடிப்படைகளை அழிக்க தயாரான ரத்தத்தின் கையொப்பம்தான் தோஷ்காவாகும். இது ஒரு பழைய பாம்பு, ஆனா புதிதாக கடிக்கும். இதெல்லாம் வெளியில் எடுக்கப்படாமல் ஹூதிகளிடம் பத்திரமாக இருக்க, விருந்தாளிகள் வரும் வரை.
மூணாவது, அதுதான் ஓர்கன் ரொக்கட்டு வண்டி. 10 வினாடியில் 16 ரொக்கட்டுகள் பாயும். ஒரு விமான தளத்தையே முழுமையாக அழித்திடும். அங்கிருந்து வெளியே வந்து அந்த ட்ரெக்கினை தாக்க வருவதற்கு முன்னமே அது மலைக்குள்ள மறைந்து போயிடும். இது மறையும், தாக்கும், மறையும் போன்ற தொழில்நுட்பங்களோடு பாலைவன மலைகளுக்கு ஏற்ற வகையில் தயாரிக்கப்பட்ட தாக்குதல்களால் எதிரியை மயங்க வைக்குது. இதை எமது பாஷையில் சொன்னால் தாக்கு, மறை, மறுபடி தாக்கு என்பது போல யுக்தியை கொண்ட தொழில்நுட்பமே இது. இந்த வகையில் இவை ஹூதிகளிடம் இருப்பதாக அறியப்பட்ட ஆயுதங்களே இவை. இதல்லாமல் இன்னும் எத்தனையே ரகசியங்கள் ஹூதிகளின் கைகளில் உண்டு என ஆய்வுகள் எதிர்வு கூறுகிறது.
இறுதியாக கூறப்போனால், ஏமன் மூச்சடைக்கும் ரகசிய ஆயுதங்களுடன் இன்னும் முழுமையாக சுழலவே இல்லை. வீரத்தின், விஞ்ஞானத்தின், மர்ம சக்தியின் பெயரால உலக வல்லரசுகள் ஏமனுக்குள் தரை வழியாகச் செல்ல 1000 முறை சிந்திக்கிறது. எதுவுமே செய்ய முடியாத இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் அவ்வப்போது வான்வழி தாக்குதல் செய்துவிட்டு தன்னைத்தானே பெருமை பேசுகிறது. ஏமன் அமெரிக்காவையும் இஸ்ரேலுக்கும் விடுத்த முக்கிய செய்தி என்னவென்றால், துணிவிருந்தால் நேருக்கு நேர் தரை வழியாக வா, அதுதான் வல்லரசுக்கு அழகு என்றது. ஆனால் இதை கேட்ட அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஊமையாகிப் போனது. ஏமன் ஒரு உயிரோட்டமுள்ள மண். இது global நூலக யூடியூப் சேனலின் global ரிசர்ச்.